ஹாய் ஃபேமிலி, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel history of Astute.sparrow. பாட்டு பாடியிருக்கீங்களா ஃபேமிலி? பாடினது இல்லையா ஃபேமிலி? ட்ரை பண்ணுங்க ஃபேமிலி. கண்டிப்பாக எல்லாரும் வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு ஏஆர் ரகுமான் மாதிரியோ, இசைஞானி இளையராஜா மாதிரியோ, இல்லை அனிருத் மாதிரியோ வந்து பாடியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து முற்றிலும் தப்பான ஒரு விஷயம் ஃபேமிலி. ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் பாடும்போது அதை வந்து கண்டிப்பாக வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் பாடினது ஏஆர் ரகுமான் மாதிரியோ, இசைஞானி இளையராஜா மாதிரியோ, இல்லை அனிருத் மாதிரியோ இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்க மாட்டீங்க ஃபேமிலி. இதை பாருங்க ஃபேமிலி. இதை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து புரியும்.
துலாத்தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே. முகம் பார்த்து பேசும் உன்னை முதல் காதல் சிந்தும் கண்ணை அணைக்காமல் போவேனோ ஆருயிரே. போல விடாமல் உன்னை தொடர்வேனடி, புகை போல படாமல் பட்டு நகர்வேனடி. வினா நூறு கனாவும் நூறு விடை சொல்லடி. முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக உள்ளமும் புண்ணானதே. இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதோ, வானத்தில் நீ வெண்ணிலா.
இப்போ புரிஞ்சதா ஃபேமிலி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு? இங்க நம்ம சரின்னு சொல்லிட்டு நினைக்கிற நிறைய விஷயங்கள் தப்பா வந்து இருக்கும், தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற நிறைய விஷயங்கள் சரியா வந்து இருக்கும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நான் தான் இளையராஜா அப்படின்னு சொல்லி சொல்றவங்களுக்கு ஒழுங்கா வந்து பாட தெரியாது. இளையராஜாலாம் எங்கங்க, இளையராஜா அவர் எங்க, நான் எங்க, ஏதோ கொஞ்சம் நான் பாடுவேங்க அப்படின்னு சொல்லி சொல்றவங்க இளையராஜா அவரை விட ரொம்பவே வந்து நல்லா வந்து பாடுவாங்க. இதுதான் நேச்சர். கர்ணன், கர்ணன் மகாராசா அவரை பத்தி தான் நம்ம இன்னைக்கான இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம்.
அவன் பெயரை சரித்திரம் மறக்காது.
கர்ணன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு பெர்ஸ்பெக்ஷன்ல வந்து பார்ப்பாங்க. கர்ணன் அவர் வந்து ரொம்பவே வந்து கெட்டவர், கர்ணன் தோத்தவர், தோத்தாங்கோலியை பத்தி வந்து நீ வந்து பேச போறியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய பெர்ஸ்பெக்ஷன் வந்து இருக்கும். அவங்க எல்லாருக்காகவும் தான் நான் இந்த ஒரு வீடியோ வந்து மேட் வந்து பண்றேன். கர்ணன் பிறப்பால் வந்து தாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. ஆனா கர்ணன் அப்படிங்கிறவர் பிறப்பால் வந்து உயர்ந்த குலத்தை வந்து சேர்ந்தவர், வளர்ப்பால் தான் வந்து தாழ்ந்த குலத்துல வந்து வாழ்ந்துட்டு வந்து இருப்பாரு. இவர் தாழ்ந்த குலத்துல வந்து வளர்றாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவர் கிடைக்க வேண்டிய எதுவுமே இவருக்கு வந்து கிடைக்காது.
இவர் வந்து கல்வி கத்துக்கலாம்னு சொல்லி போவாரு, தாழ்ந்த குலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வில்வித்தை கத்துக்கலாம்னு சொல்லி போவாரு, தாழ்ந்த குலம் நீ எப்படி வந்து வில்வித்தையெல்லாம் வந்து கத்துக்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு குருவே வந்து சொல்லுவாரு. மனசுடைஞ்சு போன கர்ணன், அடப்போங்கடா, என்னடா நான் எது செஞ்சாலும் தாழ்ந்த குலம் தாழ்ந்த குலம்னு சொல்லி சொல்றீங்க, என்னதான்டா நான் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நொந்து போயிடுவாரு மனுஷன்.
சூரியபுத்திரன் வைகர்த்தனன்
கர்ணன் வந்தவங்க எல்லாருக்கும் வாரி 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 வழங்குற ஒரு மகா பிரபு கர்ண மகாராசா, அவர் தான் வந்து கர்ணன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம கிட்ட ஒரு 10 ரூபா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம வந்து அந்த 10 ரூபாயை வந்து நம்ம வந்து கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். 10 ரூபா இருக்கு நம்ம கிட்ட, ஒரு டீ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாக்கெட்ல வந்து வச்சிருவோம். யாருன்னா வந்து கேட்டாங்க அப்படின்னு சொன்னா, எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்மலாம் பைக்ல போயிட்டு இருப்போம். அப்போ வந்து சிக்னல் போட்டாங்கன்னா அந்த சிக்னல்ல வந்து சின்ன பிள்ளைங்களாம் ஓடி வரும், வந்து கேட்கும், 10 ரூபா தாங்க, 5 ரூபா தாங்க. நான் வந்து போடுவேன், அது வந்து வேற விஷயம். நம்ம எல்லாரும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம வந்து அதை வந்து சேமிக்க தான் பார்ப்போம் ஃபேமிலி. அதனாலதான் வந்து சொல்றேன். அப்படி ஆனா கர்ணன்ட்ட வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த பைக்கே வந்து நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துட்டு இருப்பாரு, சிக்னலை நின்று இருந்தாரு அப்படின்னு சொன்னா. அப்படிப்பட்ட ஒரு கர்ண மகாராசாவை பத்தி தான் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம வந்து உண்மையாலுமே வந்து கர்ண மகாராசா மாதிரி இருக்கிறதுக்கு கொஞ்சமாவது வந்து ட்ரை பண்ணணும் ஃபேமிலி.
நட்பே ஜெயிக்கட்டும். சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ.
கர்ணன் அப்படின்னு சொல்லி பேசும்போது கர்ண மகாராசாவுடைய கொடை அது வந்து ரொம்ப வந்து சிறந்ததா வந்து எல்லாருமே வந்து பேசுவாங்க. கர்ணன் வந்து ஒரு வாட்டி வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு. அர்ஜுனன் வந்து கேட்கிறாரு, இந்த மாதிரி வந்து கொடை கொடுத்துட்டே போறான், நானும் தான் கொடை கொடுக்குறேன், அவனை ஏன் எல்லாரும் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அர்ஜுனன் கிட்ட வந்து கிருஷ்ணர் வந்து என்ன சொல்லுவாரு அப்படின்னா, சரி நான் உங்க 2 பேருக்கும் வந்து நான் வந்து பொன் பொருட்கள் எல்லாமே வந்து தரேன், அதை வந்து நீங்க வந்து தியானம் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அர்ஜுனனால வந்து முடியாது அந்த ஒரு நாள்ல. ஏன் அப்படின்னு சொன்னா அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு இருப்பாரு. ஆனா கர்ணன் அப்படி கிடையாது, மனம் போல் எல்லாருக்கும் வந்து அள்ளி இறைக்கிறதுனால வந்து அவர் கொடை வள்ளல் கர்ணன் அப்படின்னு. அவர் வந்து வந்தவங்களுக்கு அப்படியே எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்து விட்டுருவாரு. அப்படிப்பட்ட ஒரு கொடை மனம் உள்ளவர் தான் வந்து கர்ணன், கர்ணன் மகாராசா. கல்கி படம் பார்த்துட்டீங்களா? கல்கி படம் வந்து பார்க்கல அப்படின்னு சொன்னா பார்க்காதீங்க. ஏன்னா அதுல வர்ற ஒரு கதை ரெஃபரன்ஸை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். நம்ம கிருஷ்ணர் வந்து பார்த்தோம்னா அர்ஜுனனோட ரதத்தை வந்து இயக்கிட்டு வந்து போயிட்டு இருப்பாரு. அதே சமயத்துல வந்து எதிராளியா வந்து கர்ணன் வந்து இருப்பாரு. அப்போ வந்து கர்ணன் வந்து அம்பு வந்து எய்வாரு, அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனன் வந்து அம்பு வந்து எய்வாரு. ரெண்டு பேருக்கு இடையில வந்து ஒரு சண்டை வந்து பயங்கரமா வந்து போயிட்டு இருக்கும். அப்போ வந்து கர்ணனோட அம்பு வந்து பார்த்தோம்னா அர்ஜுனனோட ரதத்தை வந்து 2 அடி வந்து பின் வந்து தள்ளிரும். அர்ஜுனனோட அம்பு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கர்ணனுடைய அந்த ரதத்தை வந்து 10 அடி வந்து பின்னாடி வந்து தள்ளிரும். 10 அடி பின்னாடி தள்ளிருச்சு. ஆனா அர்ஜுனன் மாவீரன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்காதீங்க. கிருஷ்ணர் வந்து ஒண்ணு வந்து சொல்லியிருப்பாரு. அர்ஜுனன் வந்து பாரு கிருஷ்ணா பாரு, இந்த மாதிரி வந்து அவனுடைய ரதம் வந்து 10 அடி வந்து பின்னாடி வந்து போயிருச்சு, ஆனா நம்மளோட ரதம் 2 அடி தான் வந்து பின்னாடி போயிருக்கு, பார் நான் தான் வந்து பலசாலி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அர்ஜுனன் வந்து சொல்லிக்கிட்டே வந்திருப்பாரு கிருஷ்ணர்கிட்ட அவரோட புகழை. ஆனா கிருஷ்ணர் வந்து ஒண்ணு வந்து சொல்லுவாரு. இதுதான் ஃபேமிலி நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். கிருஷ்ணர் என்ன சொல்லுவாரு அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி வந்து உன்னுடைய ரதத்தை இயக்கிறது மூ உலகையும் ஆளக்கூடிய கிருஷ்ணன் நான். உன்னோட ரதத்துக்கு வந்து ரொம்பவே பாதுகாப்பா உன்னுடைய ரதத்தை வந்து இயக்குபவர் யாரு அப்படின்னு சொன்னா வாயுபுத்திரன் ஹனுமான். நாங்க ரெண்டு பேரும் இருந்தே இந்த ஒரு ரதம் வந்து 2 அடி பின்னாடி தள்ளி இருக்கு அப்படின்னு சொன்னா அவனுடைய வீரம் எத்தகையதுன்னு பாத்துக்க அர்ஜுனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருப்பாரு. அத்தகைய வீரம் கொண்டவர் தான் வந்து பார்த்தோம்னா கர்ணன். கர்ணனுடைய வீரம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீரம். ஆனா அந்த வீரம் வந்து பேசப்பட்டதா அவ்வளவா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா கடவுளே வந்து மன்றாடி கர்ணன் காலில் விழுந்து செத்துருப்பா நீ, இதுக்கு மேல நீ வாழ வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அதற்கப்புறம் தான் வந்து கர்ணனை வந்து ஏமாத்தி வந்து கொன்றுவாங்க. சூழ்ச்சி ஃபேமிலி, சூழ்ச்சி, அப்படி ஒரு சூழ்ச்சியா வந்து இருக்கும். இவர் வந்து கர்ணன் வந்து அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவரோட ரதம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த மண்ணுக்கடியில வந்து புதஞ்சிரும். அது அவரே எடுத்து அப்போ வந்து அவர் வந்து கொன்னு அவர் கத்த வித்தைகள்லாம் வந்து மறக்க வச்சு இப்படி ஒரு வீரனை வந்து இப்படி ஏமாத்தி வந்து கொன்னுட்டாங்களே ஃபேமிலி. அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா வந்து இருக்கு. என்னடா ஒரு வீரனுக்கு இந்த ஒரு நிலைமையாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கர்ணன் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் மேல சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, பாஞ்சாலி இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அநியாயம் வந்து நடந்தது அவ்வளவு பெரிய சபையில. அப்போ வந்து கர்ணன் வந்து கேள்வி வந்து கேட்டிருக்கணும். அதுதான் வந்து எல்லாருடைய குரலாகவும் வந்து இருந்தது, என்னுடைய குரலாகவுமே வந்து அதுதான் வந்து இருந்தது. ஏன்னா அதுதான் நியாயம். ஆனா கர்ணனுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா துரியோதனன் ஒருத்தன் தான் கர்ணனுக்கு வந்து உருத்தா நின்னது. ஏன் அப்படின்னு சொன்னா கர்ணன் வந்து ரொம்ப அவனுடைய கஷ்ட காலத்திலையும் சரி, நீ வந்து வில்வித்தை வந்து நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னப்ப அவனுக்கு ஒரு அந்தஸ்தை வந்து கொடுத்து, இவன் வந்து என்னுடைய நண்பன், இவனுக்கு வந்து இந்த நாட்டை நான் வந்து எழுதி தரேன், இவன் வந்து ஒரு மன்னர், இவனுக்கு வந்து இப்போ வந்து நீங்க வில்வித்தை வந்து செய்ய சொல்லணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லி அவரை வந்து எந்த ஒரு நிலைமையிலையும் விட்டு கொடுக்காத துரியோதனனுடைய நட்பை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கர்ணன் வந்து இறுக வந்து பிடிச்சுக்கிட்டாரு லாஸ்ட் வரைக்கும். துரியோதனன் கர்ணன் அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய நட்பு வந்து ரொம்ப வந்து சிறந்ததா வந்து இருந்தது. ஆனா துரியோதனன் வந்து ஒரு யூஸ்க்காக தான் வந்து கர்ணனை வந்து வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. யூஸ்க்கு வந்து கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேஜ்ல இவருக்கு வந்து அவர் செஞ்ச ஒரு மிகப்பெரிய உதவி அப்படிங்கிறது வந்து ஒரு நாட்டையே வந்து நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சாதாரண ஒரு குடிமகனுக்கு யாருமே வந்து விட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த நிலையில வந்து ஒருத்தன் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்ச துரியோதனன் அர்ஜுனன் பாண்டவர்கள் எல்லாருமே வந்து கர்ணனை வந்து நீ வந்து தாழ்ந்த குலத்துல தான் வந்து பிறந்த, நீ தாழ்ந்த குலத்துல பிறந்துட்டு வில்வித்தை எப்படி வந்து கத்துக்கலாம்னு சொல்லிட்டு எள்ளி நகையாடினாங்க. அவங்களெல்லாம் விட துரியோதனன் வந்து எவ்வளவோ மேல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். அவங்களுடைய நட்பும் வந்து ரொம்ப வந்து சிறந்தது. அவ்வளோ பெரிய ஒரு மேடையில இவ்வளோ பெரிய ஒரு அநியாயம் நடக்கும்போது வந்து கர்ணன் கண்டிப்பா வந்து குரல் வந்து கொடுத்துருக்கணும். ஆனா கர்ணனுடைய நிலைமையில இருந்து பார்த்தோம்னா தன்னுடைய நண்பன் வந்து செய்யறது தப்புன்னு சொல்லி தெரிஞ்சும் அவனை வந்து கண்டிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் வந்து கர்ணன் வந்து இருப்பாரு. இந்த ஒரு விஷயத்த வந்து அவரால் வந்து மாத்த வந்து முடியாது. ஏன்னா எதிரில் நிக்கிறவன் அவருடைய நண்பன் அப்படிங்கும் போது வந்து இந்த ஒரு அநியாயத்தை வந்து அவர் வந்து பண்ணியிருப்பாரு. அது வந்து அநியாயம் அநியாயமாக தான் வந்து இருக்கும். அதனாலதான் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு சாவை வந்து கிஃப்டா வந்து கிருஷ்ணர் வந்து கொடுத்திருப்பாரு. இருந்தாலும் ஒரு வீரன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்படி ஒரு வீரனை கொன்னுட்டீங்களேடா அப்படின்னு தான் வந்து தோணும். ஸோ கர்ணனை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டும், கர்ணன் அவரை பத்தி வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து பிடிச்ச ஒரு விஷயம் வந்து இருக்கும். இது வந்து எனக்கு பிடிக்கலப்பா கர்ணன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கும்ல, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்க. நான் வந்து படிக்கிறேன், பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிறேன். So thank you for வாட்சிங் ஃபேமிலி. பை.